J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்; இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார்; இனி தீங்கை காணாதிருப்பாய். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: என்னை முன் நில்லன்மின் தெவ்வீர் பலரென்னை முன்னின்று கல் நின்றவர். இதனுடைய விளக்கம் என்னவெனில், போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடுக்கல்லாய் போனவர்கள் பலர் என முழங்குகிறான். வேதவசனத்தில் தாவீது என்கிறதான தேவனுடைய மனுஷன் இப்படியாய் சொல்லுகிறான்: கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். சிந்தனைக்கு மோசே என்கிற தேவனுடைய தாசன் இப்படியாய் சொல்லுகிறார்: கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாயிருப்பீர்கள். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி எங்களை அழிப்பதற்கு முயலும்போது எங்களை ரட்சிப்பதற்கும் எங்களை காப்பாற்றுவதற்கும் யுத்தத்திலே எங்களுக்கு ஜெயத்தை தருவதற்கும் உறங்காமலும் தூங்காமலும் எங்கள் நடுவில் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் அதை ஒருபோதும் மறவாமல் சத்ருவாகிய பிசாசானவனை உம்முடைய நாமத்தால் ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.